ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kuttoos cooking channel. இன்றைக்கி வந்து சைவ ஆட்டுக்கறி குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பெலாக்கா குழம்பு. இந்த பெலாக்கா வந்து ஈஸியாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அதிகமான மருத்துவ குணம் உடையது. இது கேன்சரவே தடுக்கக்கூடிய வல்லமை இந்த பெலாக்காய்க்கு இருக்குது. இதை வந்து சக்கக்காயின்னு சொல்லுவாங்க. இதை வந்து எப்படி குழம்பு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம இந்த பெலாக்காயை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இல்லைன்னா அந்த பசை வந்து சக்கையில், அந்த சக்கைக்காயில் இருக்க பசை வந்து நம்ம கையில எல்லாம் ஒட்டிக்கிறோம். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம வெட்ட போகிற கத்தியிலையுமேவும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இல்லைன்னா அந்த சக்கை பசை ஒட்டி பிடிச்சிக்கிறோம். இது வந்து எல்லா காய்கறி கடையிலையுமே கிடைக்கும். எங்களுக்கு வந்து இங்கே நாங்கள் வந்து சொந்தமாக எங்களுக்கு மரம் இருக்கிறதுனால அதிலிருந்து நாங்கள் பறிச்சோம். இங்கே வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது இது. அங்கே வந்து நம்ம ஊரில் வந்து இது வந்து எல்லா காய்கறி கடையிலையுமே கிடைக்கும். இப்போ வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். நல்லா பிஞ்சாக இருக்கணும் குழம்பு வைக்கிறதுக்கு. வெட்டி எடுத்தாச்சு. இந்த பாருங்க, நான் வந்து பறித்து வச்சு 2-3 நாள் ஆச்சு. அதனால தான் லேசாக அப்படி கருப்பாக இருக்குது. இந்த பாருங்கள், இந்த பசை வருதுல்ல, இந்த பசையை வந்து நம்ம வந்து ஒரு துணி வச்சோ இல்லை பேப்பர் வச்சோ தொடச்சிக்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை நியூஸ் பேப்பரோ இல்லை ஒரு துணி வச்சு இந்த மாதிரி அந்த வர்ற பசையை வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த தொலியை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். தொலி வந்து கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா அழுத்தி பிடிச்சி நம்ம வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இதை அப்படியே தண்ணிக்குள்ளே விட்டுறணும். இல்லைன்னா நம்ம கத்திரிக்காயெல்லாம் கருத்து போகிற மாதிரி கருத்து போயிடும். இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மேலே இருக்க இந்த கருந்தொலியெல்லாம் நம்ம ஃபுல்லாகவேவும் செதுக்கி எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறணும். கட் பண்ணதையுமே பாருங்கள் கறுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சீக்கிரமாகவே கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டுறணும். இந்த நடுவில் இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துடணும். இது நடுவில் வந்து பாருங்கள், அந்த காம்போடது கட்டியாக இருக்குது. அதுவும் கட் பண்ணி மாற்றிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சிறுசாகவும் பெருசாகவும் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவரவர தேவைக்கேற்ப சின்னதாகவும் பெருசாகவும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம், இல்லைன்னா கருத்துரும். அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பெலாக்காய் தொலியை வந்து வெட்டுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 3 நாளாக கூட இந்த பெலாக்காயை வெட்டி இட்லி சட்டிலையோ இல்லை குக்கர்லேயோ கூட வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட தொலியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து சக்கக்காய் வந்து எல்லாமே தோலெல்லாம் நீக்க செஞ்சுட்டு நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் சின்னதாக பெருசாகவே வெட்டிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு வச்சிடலாம். பலாக்காய் வேக வைக்கிறதுக்காக வந்து நம்ம வந்து ஒரு சட்டியை வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பெலாக்காவை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பெலாக்காய் வந்து நம்ம வந்து போட்டு வேக வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்து இதை வந்து நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மூடியை போட்டு வச்சிடலாம். இப்போ பெலாக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பெலாக்காய் குழம்பு வைக்கிறதுக்காக வந்து இப்போ வந்து நம்ம வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக வந்து நான் வந்து ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன், 50 நல்லெண்ணெய். இந்த எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. அது கூட பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். சோம்பு, மட்டன் குழம்புக்கு நம்ம என்னெல்லாம் சேர்ப்போமோ அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துக்கிறேன். அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே பொரிஞ்சிருச்சு. நான் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்து 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் வந்து 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் மட்டன் பொடி, Kashmiri chilli, red chilli, garam masala எல்லாமே நான் வந்து இதில் போட்டிருக்கேன். இதெல்லாமே நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரை நம்ம வந்து இதவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூட 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்த மசாலா பொடி எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற வரை வதங்கிருச்சு. அது கூடவும் பெரிய சைஸ் தக்காளி 2 தக்காளி வந்து நான் சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து அடுப்பை விட்டு இறக்கிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்க பெலாக்காயை வந்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம இப்போ வதக்கின இது எல்லாமே அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து தான் பெலாக்காய் வேக வச்சேன். உப்பு காரமெல்லாம் அவரவர தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை மூடி தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் இது சேர்த்துக்கிறேன். இது கூடவும் நம்ம தேங்காய் அரைச்ச மிக்சி ஜார் கழுவுன தண்ணி 1 கப் அதுவும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வந்து போடுறதுக்கு மறந்துட்டு அதனால் வந்து செப்பரேட்டாக வதக்கி நான் இப்போ சேர்த்துருக்கேன். நம்ம வெங்காயம் வதக்கையிலே இதை சேர்த்துருக்கணும், நான் மறந்து போயிட்டேன், அதுவும் சேர்த்துக்கோங்க. அரை கப் தண்ணியும் கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அடைச்சி வச்சுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு அடப்பு போட்டு நம்ம அடைச்சி வச்சுருவோம். இது வந்து வர கரெக்டாக இருக்கும். இது நல்லா வேகட்டும். மசாலா எல்லாமேவும் அந்த பலாக்காயில் பிடிச்சி நல்லா வத்தட்டும். சைவ ஆட்டுக்கறி குழம்பு வந்து இப்போ ரெடி ஆயிருச்சு. மல்லி இலை போட்டுக்கலாம். நான் கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலை வந்து தூவிக்கிறேன்.
தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு வந்து இதை வந்து அடுப்பில் இருந்து இறக்கிக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சைவ ஆட்டுக்கறி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பெலாக்காய் குழம்பு இது ஆட்டுக்கறி மாதிரியே தான் இருக்கும். ஆட்டுக்கறி மாதிரியே தான் லேயர் லேயராக இருக்கும். பாருங்கள் எப்படி சூப்பராக வெந்துருச்சுன்னு சொல்லி. இது வந்து பஞ்சு மாதிரி தான் இருக்கும். சூப்பரான ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. இது வந்து நல்ல ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அப்புறம் இது இவ்வளவு நேரமாக எங்கள் வீடியோ வந்து பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி.